தேர்தலுக்கு நம்மை பார்த்து பயந்து இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பத்து வருடமாக தொடர்ந்து நடத்திய எண்ணத்தில் திடீரென்று டிசம்பர் மாதம் அறிவித்து மார்ச் மாதத்துக்குள் கொடுத்து விடுவோம் என்று சொன்னால் இது சாதனையா அல்லது நீ பயப்படும் வேதனையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அளித்திருக்கிற திட்டமெல்லாம் பார்த்தால் கடைசி நேரத்தில் வீடு தேடி கல்வி, நம்ம வீடு தேடி கல்வின்னா எல்லா டீச்சரும் வந்து வீட்டுக்கு வந்து கல்வி சொல்லித் தர்ற மாதிரி, வீடு தேடி மருத்துவம் எல்லா டாக்டரும் வீட்டுக்கு வந்து க மருத்துவம் சொல்லி கொடுக்குற மாதிரி, வீடு தேடி செல்வம் எல்லோருக்கும் வளத்தையும் நலத்தையும் தருகிற மாதிரி, எல்லாவற்றையும் விளம்பரம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற நிலைமை, தமிழகத்தில் இருக்கிற நிலைமை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இனிமேல் எக்காரணம் கொண்டும் இங்க தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வாக்களிக்கவே மாட்டார்கள் என்று முடிவு கட்டிவிட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக கற்பழிப்பு நடக்கிறது, தமிழ்நாட்டில்தான் பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்கிறது, தமிழ்நாட்டில்தான் ஒரு நாளைக்கு பத்து கொலை என்கிற கொலைகள் எல்லாம் நடக்கிறது, தமிழ்நாட்டில்தான் நில அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, tamilnadu தான் லஞ்சம் ஊழலில் தவித்துக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில்தான் மின்சார கட்டணத்தை மூன்று தடவை ஏற்றிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் தான் சொத்து வரியை பல தடவை ஏற்றிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் தான் எல்லா விலை உயர்வும் ஏறி இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் மறைந்த மறைக்க இன்றைக்கு தகிடதத்தம் செய்து கொண்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை முறியடிக்க இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்ன இருக்கு? நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வட chennai என்று கூவி கூவி திட்டத்தை அறிவித்து இருக்கிறார்கள். இந்த நாலாயிரம் கோடி ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பே சொன்னது. ஆனால் வேலை நடந்ததா என்றால் வேலை நடந்தது. என்ன நடந்தது? நாலாயிரம் கோடியில் இருபது சதவீதம் பணத்தை எடுத்துக்கொண்டுதான் போயினார்களே தவிர இன்றைக்கு எந்த திட்டமும் இல்லை. கரப்ஷன் கமிஷன் எல்லாம் இவர்கள் ஆட்சியில் தான் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த அமைச்சர்கள் நல்ல அமைச்சர்கள் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். நாட்டிலே நம்ம இந்த மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர் ரொம்பவும் இல்லை நல்ல அமைச்சர். அவர் ஒரு ரவுடித்தனமாக பேசுகிறார். அவர் ஸ்டாலினும் பார்த்து கொண்டிருக்கிறார். தூக்கிடுவேன் என்று டிவி போன்லயே சொல்றார். இப்போ பார் போலீஸ் வருது, உன்னை தூக்கிடுவேன்னு போன்ல சொல்றாரு. இப்படி சொல்றதே சட்டவிரோதம். போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும் அந்த மந்திரியை.
வந்து மிரட்டலாம், மிரட்டினது தப்பு தானே, அப்பயே மிரட்டணும். ஆனால் வந்து க கைது பண்ணணும். ஆனால் ஸ்டாலின் விட்டு வச்சிருக்கிறார். ஏதோ பொன்முடி ஒன்று சொன்னார், அது தப்பு தான். ஆனால் அதுக்காக உடனே அவரை பிடிக்கலன்னு ஒன்று எடுத்துட்டேன். இவர் இருந்தாலே ஏன் எடுக்கலை? நீங்கள் ஏன் எடுக்கலை? பண்ணாத அக்கறம் இல்லை இந்த துறைமுகத்தில். துறைமுகத்தில் யாரும் ஒழுங்காக கட்டடம் கட்டவே முடியல. துறைமுகத்தில் மூணு வருஷம் உங்க வீடு மூட்டி விட்டு போனால் இடிச்சு தள்ளி அது எந்த தான் பலன் பண்ணிக்கிறான் இந்த புது துறைமுகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.